om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் murugan உன்னை ஆசீர்வதித்து உனக்காகவே இந்த விபூதியை அனுப்பி வைத்துள்ளேன். இதை தொட்ட இந்த நொடி முதலே இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. புன்னகையோடு இந்த விபூதியை தொட்டுவிட்டு இனி நல்லது நடக்கும் என அத்தனை விஷயத்தையும் என் மீது பாரமாய் போட்டுவிட்டு உனக்கான வேலைகளை செய்யத் தொடங்கு. நித்தமும் இரவு தூங்கப் போவதற்கு முன்பாக அன்று உன் வாழ்வில் நடந்த நல்லதையெல்லாம் நினைத்து அதை நினைத்து புன்னகைத்து கொண்டே தூங்கப்போ. மறுநாள் காலை எழும்போதும் நல்லதே இன்று நடக்கும் என நம்பிக்கையோடு புன்னகையோடு அந்த நாளை தொடங்க ஆரம்பி. நான் சொல்வதை செய்துதான் பாரேன். அதற்கு பிறகு உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே, சவாலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உனக்கு சுலபமாக சரியாகும். நம்பிக்கையோடு நீ உன் வாழ்க்கையை புன்னகையோடு எதிர்கொள்ளும் போது நடக்கக்கூடிய விஷயங்களும் மிகச் சிறப்பானதாக மாறிவிடும் என் செல்வமே. இறைவன் உனக்குள் இருக்கிறார், உன் அப்பன் murugan உனக்கு துணையாய் இருக்கிறார் என்பதை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய் தானே? பிறகு ஏன் கவலை? எல்லோரிடமும் எப்போதும் புன்னகையோடு பேசும் பழக்கத்தை வைத்துக்கொள். எது இருக்கிறதோ இல்லையோ, எது இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, எப்போதும் சிரித்த முகத்தோடு மற்றவர்களிடம் பழகத் தொடங்கினால் அதன் பிறகு உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்வதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும் என் செல்வமே. இப்போது நீ யாருடைய ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தித்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கி அழுதாயோ அதை கூடிய விரைவில் செய்து கொடுத்து அவர்களுக்கும் சரி உனக்கும் சரி நிச்சயம் நல்ல ஆரோக்கியத்தை நான் கொடுக்கத்தான் போகிறேன். எனது அன்பு பிள்ளையே, நீ என்னதான் தைரியத்தோடு இருந்தாலும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது மீண்டும் மீண்டும் உனக்கு அதைரியத்தை கொடுத்து கவலைகளையும் துன்பத்தையும் கூட உருவாக்குகிறதா? அதனால்தான் துன்பத்தை மனதில் சுமந்து வருத்தப்பட்டு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? உனக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன் கேள் என் செல்வமே. இங்கு மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் அவர்களது கர்ம வினையை தீர்க்கதான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்வில் நல்லதை காட்டிலும் கெட்டது அதிகம் நிகழ்கிறதே என யோசிக்கிறாயே, அதன் காரணம் என்னவென நான் சொல்கிறேன், கேட்டு புரிந்து நடந்து கொள். இனிமேலும் உன் வாழ்வில் நீ கஷ்டப்படும்படியோ கர்ம வினைகளை அனுபவிக்கும்படியோ நான் விடமாட்டேன். அதனால்தான் இப்போது கண்ணீர் வடித்து கலங்கிக் கொண்டிருக்கும் உன் ஆன்மாவின் பாரத்தை குறைப்பதற்காகவே உன்னை ஆசீர்வதித்து உனக்காக இந்த விபூதியையும் அனுப்பியுள்ளேன். நீ உனக்காக மட்டுமல்லாமல் யாராவது ஒரு உயிர் கஷ்டப்படுகிறது, யாருக்காவது ஒரு பிரச்சனை என்றால் அவர்களுக்கும் சேர்த்துதானே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படி மற்றவர்களுக்காக எந்த மனிதர் பிரார்த்தனை செய்கிறாரோ அவருடைய பிரார்த்தனைக்கு அதிக சக்தி இருக்கிறது. அப்படிதான் இப்போது உன்னை மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் நல்லது செய்வதற்காக உன்னை ஆசீர்வதித்து இந்த விபூதியை அனுப்பி வைத்துள்ளேன். நீ யாருக்காக என்னிடம் வேண்டுதல் வைத்தாலும் சரி, அவர்களுக்கும் சரி உனக்கும் சரி, எல்லா விஷயங்களையும் நல்லதாய் நான் அமைத்து கொடுப்பேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்வில் மாயையாய் நடக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் நீ ஏன் வேதனைப்படுகிறாய்? எல்லாமே சரியாகும் என உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் என்னை நம்பு. நான் இருக்கும்போது நீ ஏன் பயம் கொள்ள வேண்டும்? எந்த கஷ்டமும் கவலைகளும் உன்னிடம் உன் வாழ்வில் நிரந்தரமாக தங்க நான் ஒருபோதும் அனுமதிக்கவே மாட்டேன். யாரோ உன்னை அலட்சியம் செய்கிறார்கள், கேலி பேசுகிறார்கள் என்றால் நீ ஏன் அதை பெரிதுபடுத்தி அதை பற்றிய யோசிக்க வேண்டும்? அலட்சியம் செய்பவர்களும் அவமதிப்பவர்களும் செய்துவிட்டு போகட்டும் என விட்டுவிடு. நாளை அவர்கள் தேவைக்காக உன்னை தேடி வந்து பேசும்படி நான் செய்து காட்டுகிறேன் என் செல்வமே. இறுதி வரை எல்லா மனிதர்களும் இப்படியே இருந்துவிட மாட்டார்கள் என்பதை பல பேர் மறந்து விடுகிறார்கள். தான் வசதி படைத்தவன், தன் வாழ்வில் செல்வம் இருக்கிறது, தன்னால் எல்லாம் செய்ய முடியும், தான் எல்லாவற்றையும் பேசலாம், யாரும் நம்மை எதிர்த்து கேட்க மாட்டார்கள் என இங்கு இருக்கக்கூடிய பல பேருடைய மனநிலை இருப்பதால் தானே மற்றவர்களை எளிதாய் சுலபமாய் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி பேசிவிடுகிறார்கள். ஆனால் இங்கு எதுவுமே நிலையற்ற ஒன்று என்பதை எல்லாருக்கும் நான் புரிய வைப்பதற்கான காலகட்டம் வந்துவிட்டது. நீ என் நாமத்தை சொல்ல சொல்ல, முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல இனி எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ விடுபட்டு வந்து விடுவாய். நீ இப்போது எதை நினைத்து கவலைப்பட்டாலும் சரி, அதை மறந்துவிடு என் செல்வமே. நீ யாரையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம், யாருடைய வாழ்க்கையையும் நினைத்து மனவேதனைப்பட வேண்டாம். உன் மனநிலையை மாற்றுவதற்காக தான் உனக்கான எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய நான் வந்துள்ளேன். அது மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆசீர்வதித்து இந்த விபூதியையும் உன்வசம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். நீ என்னிடம் கூடிய விரைவில் நன்றி சொல்லக்கூடிய நல்ல நாள் வரத்தான் போகிறது என் செல்வமே. நான் இப்போது அனுப்பியுள்ள இந்த விபூதியானது உன் வாழ்வில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தப் போகிறது. அப்போது நீ எல்லா விஷயங்களும் எதற்காக நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வாய் என் செல்வமே. இன்பமும் துன்பமும் மாறி மாறி உன் வாழ்வில் வந்தாலும் உன் மனம் என்பது மாயையால் ஆக்கிரமிக்கப்பட்டு பல விஷயங்களை முன்னுக்கு பின் முரணாக சொல்லிக்கொண்டே இருந்தாலும் வாழ்க்கையை அதன் போக்கில் செல்லும்படி நான் விட்டுவிட மாட்டேன். உன் மனதை நான் என் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நடந்து நல்ல ஜெயிப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாகவும் வெற்றிகரமான வாழ்க்கையை பெற்ற பிள்ளையாகவும் உன்னை மாற்றி விடுவேன். நீ என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பதால் என் அருள் என்பது மேலும் மேலும் உனக்கு அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது. இத்தனை நாட்கள் தாமதமாகிய உன் பிரார்த்தனைகளையெல்லாம் இப்போது அழகாய் நிறைவேற்றி கொடுக்கதான் நான் இதை அனுப்பியுள்ளேன் என் செல்வமே.
உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் உன் பிள்ளையின் எதிர்காலத்தை பற்றிய கவலையை என்னிடம் விட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உற்சாகத்தோடு உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் மட்டும் சரியாக செய்து வந்தாலே போதும். உன் மனம் என்பது மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என் செல்வமே. இனிமேல் கோபம் என்பது உன் அருகிலேயே இருக்கக்கூடாது. அந்த அளவிற்கு உனக்கான வேலைகளை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள முயற்சி செய். மற்ற எல்லாமே நன்மையாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் அருள் செய்கிறேன் என் செல்வமே. பலமுறை நீ போராடி போராடி பல விஷயங்களில் தோற்றும் போய் மனவேதனை நிறைய பெற்றுவிட்டாய். இனிமேலும் இந்த போராட்ட சூழ்நிலை உனக்கு வேண்டாம். அதனால்தான் நீ கஷ்டப்பட்ட விஷயங்களையும் காத்திருந்த விஷயங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து நீ எதிர்பார்த்ததை உன் கைகளிலேயே ஒப்படைக்கப் போகிறேன். எந்த தீங்கும் இல்லாத சந்தோஷமான மனநிலையோடு நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உன் கண்ணீர் அனைத்திற்கும் தீர்வாக உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கப் போகிறேன். எப்போதும் துன்பத்திலேயே இருந்த உன் மனதிற்கு நான் ஆறுதலை கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே. இப்போது உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது. இனிமேல் நீ உனது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்து. எந்த பிரச்சனையும் வராமல் நான் உனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல சந்தோஷமான மனநிலையையும் உருவாக்கி தருகிறேன். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருப்பதற்கு உனக்கு எவ்வளவு பணம் தேவையோ அது எல்லாவற்றையும் உனக்காக நான் ஏற்பாடு செய்கிறேன். கிடைக்குமோ கிடைக்காதோ, நடக்குமோ நடக்காதோ என உன் உள்மனதில் நீ எதை நினைத்து பயம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அது எல்லாவற்றையும் சரி செய்து நீ நிம்மதியாய் வாழ்வதற்கு தேவையான விஷயங்களையும் உனக்காக நான் கொண்டு வந்து தருவேன் என் செல்வமே. சிரிக்கும்போது அழகாயிருக்கிற உன் முகம் போல, அன்பு காட்டும் போது அழகாயிருக்கிற உன் மனம் போலதான் நம்பிக்கை எனும் வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கு கிடைக்கும். om muruga.